Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன்.
கருப்புசாமி உங்கள் வீட்டில் இருக்கிறார் என்பதை உணர்த்தும் ஒரு சில அறிகுறிகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம்.
நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கருப்பசாமி அப்படின்னாலே பல பெயர்களில் ஒவ்வொரு ஊர்லேயும் பல கருப்புசாமிகள் இருக்காங்க. பதினெட்டாம் படி கருப்புசாமி, நொண்டி கருப்புசாமி, சங்கிலி கருப்புசாமி, மாய கருப்புசாமி அப்படின்னு ஒவ்வொரு பெயர்களில் கருப்புசாமி பல வகையில் உண்டு. நூற்றி எட்டு கருப்புசாமிகளும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இருபத்தி ஒரு வகையான கருப்புசாமி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சின்ன கருப்பு, பெரிய கருப்பு அப்படின்னு பல வகையில் கருப்பு சாமிகள் ஒவ்வொரு ஊர்களையும் ஒவ்வொரு முறைகளில் வணங்கிட்டு தான் இருக்கும். பலருக்குமே கருப்பு சாமி குலதெய்வமாகவே இருக்கும். ஒரு சிலருக்கு குலதெய்வம் அம்மன் அல்லது வேறு தெய்வமாக இருக்கும். அங்கே காவலுக்கு கருப்பு சாமி அப்படிங்கிறது இருப்பாங்க. அப்படி உங்களுக்கு கருப்பு சாமியை பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்கள் குலதெய்வ கோவிலில் கருப்புசாமி எந்த பெயரில் இருக்காங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படி கருப்புசாமி உங்களுக்கு காவல் தெய்வமாக இருந்தாலும் சரி, உங்கள் குலதெய்வமாக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டுக்கு கருப்புசாமி வராங்க அப்படின்னாலே கட்டாயம் இந்த ஒரு உயிரினம் உங்கள் வீட்டுக்குள்ளே வரும். அது மட்டும் இல்லை, நம்ம கருப்புசாமியை வணங்கும் போது கண்டிப்பாக நம்ம மனசில் ஒரு உண்மைத்தன்மையும் உண்மை நிலையும் நம்ம மனசில் இருக்கணும். இப்போ நம்ம ஏதோ ஒரு பிரச்சனையோ ஏதோ ஒரு தவறு செய்கிறோம் அப்படின்னா, நம்ம தப்பு செஞ்சோம் அப்படின்னா கருப்புசாமி எல்லைக்கு போவது நமக்கே ஆபத்தாக அமையும். ஏன்னா கருப்புசாமி எப்போதும் நியாயம் பக்கம் நிற்கிறவங்க. அதனால் எப்போதுமே கருப்புசாமியை நீங்கள் கும்பிட போகிறீங்க அப்படின்னாலே உங்கள் மனசில் ஒரு நியாயம் இருக்கணும், உங்கள் பக்கம்தான் உண்மை இருக்கணும். நீங்கள் எந்த ஒரு தவறும் செய்யக்கூடாது. அப்படியே நீங்கள் தவறு செஞ்சாலும் அதை கருப்பனிடம் ஒ ஒத்துக்கோங்க. மற்றவங்கள்ட்ட நீங்கள் ஒத்துக்கிறீங்களோ இல்லையோ, கருப்பன்ட்ட நீங்கள் போய் நின்னீங்க அப்படின்னா, அப்பா என் மேலே தப்பு தான்ப்பா, நான் தெரியாமல் பண்ணிட்டேன்ப்பா, நான் இனிமேல் அந்த மாதிரி தப்புகள் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த எல்லையிலேயே நீங்கள் உண்மையை ஒத்துக்கோங்க. ஏன்னா நம்ம மேலே தப்பு இருந்துச்சு அப்படின்னா நம்ம அந்த கோவிலுக்கு எவ்வளோ தான் செஞ்சாலும், கருப்பருக்கு நீங்கள் எவ்வளோ தான் படையல் போட்டு எவ்வளோ நீங்கள் செஞ்சாலும் முதல்ல தட்டி கேட்குற முதல் ஆளாக வர்றது கருப்பு சாமியாக தாங்க இருக்கும். அது மட்டும் இல்லை, உங்களை யாராவது ஏமாற்றிட்டாலோ உங்களுக்கு யாராவது துரோகம் செஞ்சிட்டாலோ நீங்கள் கண்டிப்பாக அந்த கருப்பண்ண சுவாமி எல்லையில் போய் கருப்பருக்கு பிடிச்ச நீராகாரம் வச்சு, நீராகாரம் அப்படின்னாலே இளநீர், மோர், நிறை சொம்பு நீர் இதெல்லாம் முதல்ல வச்சு, அடுத்தவருக்கு பிடித்த சர்க்கரை பொங்கல், பொரி, பொட்டுக்கடலை, மாப்பழம் இது போன்ற முக்கனிகள் வைத்து, கொய்யாப்பழம் வைத்து, இதெல்லாம் வைத்து நீங்கள் படையல் போட்டு, கருப்பண்ண சுவாமியே எனக்கு இந்த அநியாயம் நடந்திருக்கு, நீ தான்ப்பா எனக்கு பதிலாக நீ போய் கேட்கணும் அப்படின்னு சொல்லி மனமுருகி உங்கள் கருப்பரிடம் வேண்டும் போது கண்டிப்பாக கருப்பர் உங்களுக்காக வந்து கேட்பார். உங்களுக்கான நியாயம் கிடைக்கப்படும். அதுதான் கருப்பண்ண சுவாமியோட வழிபாடு.
கருப்பண்ண சுவாமியை நாங்கள் வந்து குலதெய்வமாக வணங்குறவங்க, அவருக்கு ஏதாவது மந்திரம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எளிய மந்திரமாக எல்லா தெய்வங்களுக்குமே நீங்கள் சொல்லலாம். ஓம் கருப்பண்ண சுவாமியே நமக, இந்த ஒரு வார்த்தை போதும். இந்த வார்த்தையை நீங்கள் மனமுருகி தினமும் நீங்கள் உங்கள் கருப்பர் தாங்க எங்களுக்கு குலதெய்வம், வீட்டில் வந்து கருப்பர் படம் வைக்கிறதுக்கு கொஞ்சம் தயக்கமாக இருக்கின்றது அப்படிங்கிறவங்க கூட தினமும் காலையில் ஓம் கருப்பண்ண சுவாமியே நமக அப்படின்னு சொல்லி உங்கள் குலதெய்வத்திற்காக தனியாக மண்ணகல் விளக்கு நீங்கள் ஏற்றும் போது உங்கள் கருப்பர் மனம் குளிர உங்களை வாழ்த்துவார். உங்கள் வீட்டுக்கும் விரும்பி வந்து வாசம் செய்வார். இது மற்ற தெய்வங்களுக்கும் உங்கள் குலதெய்வம் எதுவாக இருந்தாலும் சரி, ஓம் உங்கள் குலதெய்வம் பெயர் நமக அப்படின்னு நீங்கள் மனமுருகி சொன்னாலே போதும், கண்டிப்பாக அந்த தெய்வங்கள் உங்களுக்காக உங்கள் வீடு தேடி வரும்.
இப்போ கருப்புசாமி உங்கள் வீட்டுக்கு வருகிறார் என்றால் கட்டாயம் இது போன்ற அறிகுறிகள் உங்களுக்கு கட்டாயம் தெரியும்.
நாய் நாய் கருமை நிற நாய்கள் வந்து உங்கள் வாசலுக்கு எய்தாப்புல படுத்து கொள்வது, உங்கள் வீட்டை பார்த்து நிற்பது, கருப்பண்ண சுவாமி உங்கள் வீட்டுக்கு வராங்க, காவலாக இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு முதல் அறிகுறி. ரெண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைவாசல்ல கருமை நிற பள்ளிகள். ஒரு சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா சாம்பல் நிற கருமை நிற பள்ளிகள்லாம் இருக்கும். அந்த கருமை நிற பள்ளிகள் இருந்து அடிக்கடி உங்களுக்கு சவணம் காட்டிக்கொண்டே இருந்தது அப்படின்னா கருப்பண்ண சுவாமி உங்கள் வீட்டில் இருக்காங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்து குதிரை சத்தம் கேட்கறது, சாட்டை சத்தம் கேட்கறது, அடுத்து பெரிய பெரிய அருவாள்கள் வந்து உங்கள் வீ கனவுல வர்றது, இதெல்லாம் உங்கள் கருப்பண்ண சுவாமி நான் உனக்கு காவலாக இருக்கேன், நீ ஏன் பிள்ளை, நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படிங்கிறத உங்களுக்கு உணர்த்தி கொண்டே இருக்கிறார். ஒரு சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா குதிரைகளே வந்து வாசலில் வந்து நிற்கிறதா இருக்கட்டும், இல்லை குதிரைகள் கனவுல வந்து நிற்கிறதா இருக்கட்டும், இல்லை குதிரை சத்தம் திடீர்னு கேட்குறது, சுருட்டு வாசம் வர்றது, இதெல்லாம் உங்களுக்கு வந்துச்சு உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா உங்கள் கருப்பர் உங்கள் வீட்டில் இருக்கார், உங்களுக்கு காவலாக உங்கள் தெய்வம் இருக்கின்றது அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக இது போன்ற அறிகுறிகள்லாம் உங்கள் வீட்லேயும் தெரிஞ்சிச்சு அப்படின்னா மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.